வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். வேல்முருகன் அந்தாதி பதினேழாவது பாடல். போன பாட்டில் அருளாயோ அப்படின்னு முடிச்சிருந்தோம். இந்த பாடல் வந்து அருளாயோ அப்படின்னு தொடங்கும். அருளாயோ வேலவா அருட்பார்வை பாராயோ, கருணை மழை பொழியாயோ கடைக்கண் பாராயோ, கருவாய் உருவாய் என்னுள் கலந்திட்ட வேலவனே, தருவாய் ஞானமுமே ஞான தண்டாயுதபாணியே. இதுதான் இந்த பாடல். இது என்னன்னா, முருகப்பெருமாட்ட நம்ம கேட்குறோம், வேலவா அருளாயோ வேலவா அருட்பார்வை பாராயோ, நின்னோட அருட்பார்வையை என் மேலே செலுத்த மாட்டியா? அப்புறம் கருணை மழை பொழியாயோ கடைக்கண் பாராயோ, என் மேலே உங்கள் கருணை மழையை பொழியக்கூடாதா, கடைக்கண் பார்க்கக்கூடாதா? கடைக்கண் பார்வையை பார்த்தாலே போதுமே, என்ன என்னோடய வாழ்க்கை வந்து நல்லா செழித்து வளருமே அப்படின்னு கேட்குறோம். கருவாய் உருவாய் என்னுள் கலந்திட்ட வேலவனே. அதாவது நம்ம கருவில் இருக்கும்போதே, அதாவது முருக பக்தர் ஆகணுன்னா நமக்கு வந்து கருவிலேயே அவரோட கருணை கிடைக்கணும் நமக்கு. கருவாய் உருவாய் என்னுள் கலந்திட்ட வேலவனே தருவாய் ஞானமுமே. அதாவது எல்லாம் கிடைச்சிரும் வாழ்க்கையில், ஞானம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். தருவாய் ஞானமுமே ஞான தண்டாயுதபாணியே. அதாவது பழனியில் இருக்க முருகப்பெருமான் தான் நமக்கு வந்து ஞானத்தை தர முடியும். அதனால் வந்து தருவாய் ஞானமுமே ஞான தண்டாயுத பாணியே. இன்னைக்கு வந்து பாணியே அப்படின்னு முடிச்சிருக்கோம். நாளைக்கு பாடலில் வந்து பாணிக்கிரகண பாக்கியம் அருளிடுவாய் அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த பாடலை நாளைக்கு பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.